சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை சார்பில் நடைபெறும் தமிழ் வார விழாவின் நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி சென்னையை சேர்ந்த மாணவர் பிரணய் சுந்தரேசன் அவர்கள் மன இறுக்கமுடையவர், ஆட்டிஸ்டிக் பர்சன். இவர்களுக்கு சிறப்பு பரிசாக 5000 ரூபாய்க்கான
இதுகுறித்த கூடுதல் தகவல்களை சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
அபினேஷ், தமிழ் வார நிறைவு விழாவினுடைய இறுதி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது, விவரங்கள் என்ன?
இவரும் தமிழிசை ஓவிய போட்டியில் வெற்றி பெற்றவர்கள்
காயத்ரி, சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் சார்பில் தமிழ் வார விழா நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாள் முன்னிட்டு தமிழ் வார விழா என்பது ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 5ஆம் தேதி வரை ஒவ்வொரு ஆண்டும் இனி நடைபெறும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க.
கவிஞர் பெற்றிருக்கிறார்.
ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி தொடங்கி மே 5ஆம் தேதி வரை தமிழ் வார விழா பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்த வார விழாவில் கவியரங்குகள், இலக்கிய கருத்தரங்குகள், பேச்சு போட்டி, கட்டுரை, கவிதை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் என்பது தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது.
முதலமைச்சர் அவர்கள். சிற்பக்கலை போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் செல்வன் பாலமுருகன் அவர்கள், கும்பகோணம் அரசு கவின் கலை பாலமுருகன் அவர்கள்.
அந்த அடிப்படையில இந்த நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு தமிழ் அறிஞர்கள் அவர்களுக்கான நூலுரிமைக்கான தொகையை முதலமைச்சர் மு.க.
முதல் 10,000 ரூபாய் சிறப்பிக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள்.
ஸ்டாலின் வழங்கினார். குறிப்பாக தமிழ் அறிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய 41 நூல்களும், எழுத்தாளர் மெர்வின் எழுதிய 85க்கும் மேற்பட்ட நூல்களும், எழுத்தாளர் பழனி எழுதிய 16 நூல்களும் தமிழ் வளர்ச்சித்துறை மூலம் நாட்டுடைமை செய்யப்பட்டு அவர்களது மரபுரிமைகளுக்கு 10 லட்சம் வீதம் முதலமைச்சர் மு.க.
செல்வன் அவர்களை அன்புடன் இரண்டாம் பரிசுக்காக செல்வன் சரவணகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கும் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி மாணவர் மூன்றாம் பெற்றிருக்கிறார்.
ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தாருக்கு வழங்கினார். அதே போல தற்பொழுது இந்த தமிழ்நாடு முழுவதும் பாவேந்தர் பாரதிதாசன் வார விழாவில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் மு.க.
5,000 ரூபாய்க்கான சிறப்பிக்கிறது. சான்று
ஸ்டாலின் பரிசுகளை வழங்கி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். அந்த வகையில இனி ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 5ஆம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்பட இருக்கிறது. அந்த வகையில இந்த நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டிருக்கிறார். காயத்ரி.
இயக்குனர் திருமிகு கவிதா ராமு.
நன்றி அபினேஷ், கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.